Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதும் வார்த்தையின்படி நடப்பதும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது. இந்த நாள் புதிய நாள். காலை வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் செபித்து முடிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். ஆண்டவர் தன்னை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து தன்னுடைய முப்பத்தி முப்பதாவது வயசுல ஞானஸ்நானம் எடுத்துட்டு வெளியே வந்து அவர் என்ன செய்றார்? ஊழியத்துக்கு ஆரம்பித்து போய் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு இடமா போறார். போகும்போது அவருடைய சீசர்களை அவர் தெரிந்து கொண்டு இருக்கிறார். அங்கங்கே போறா ஒரு சீசர் தெரியும். அப்படி சீசர் தெரிந்து கொள்ளும் போதுதான் இந்த பேதுரு வலையை பழுது பார்த்து கொண்டிருக்கிறான். அங்கே பார்த்தீங்கன்னா வலையை அவன் ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் போயிட்டு அவர் பேசுறாரு. க- வலையை போட்டுக்கிட்டு இருக்காங்க, வலையில ரிப்பேர் பண்றாங்க. இந்த மாதிரி அவங்க மீன் பிடிக்கிற காரியத்துல இருக்கும் பொழுது ஆண்டவர் திடீர்னு பார்த்து என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கலாக்குவேன் என்று சொன்னார். அடுத்த வசனம், அவர்கள் உடனே வலையை போட்டுட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில தேவனுடைய வார்த்தை மனுஷரை பிடிக்கலாக்குவேன் என்று கர்த்தர் சொன்னது வார்த்தை மிக முக்கியமானது. ஏனென்றால் அதற்காகத்தான் இயேசு உலகத்துல வந்தார். அவர் உலகத்தை விட்டு போகும்போது போயிட்டு அவர் உயிர் தெழுந்த பின்பு ஒரு நாள் தரிசனமாகி சொன்னார். மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டு பத்தொன்பது வசனத்துல வாசிக்கும் போது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியரை சீசராக்குங்கள், அவளுக்கு பிதாகுமார பரிசுத்த ஞானஸ்நானம் கொடுங்கள், நான் உங்களுக்கு சொன்னது எல்லாரும் கை கொள்ளும்படி செய்யுங்கன்னு சொன்னார். இந்த மெயினான ஒரு காரியம் என்னத்துக்கு, அவர் ஊழியத்துக்கு வந்த உடனே கூட பாருங்க, மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குன்னு பிரசங்கம் பண்ணிக்கிட்டே போயிட்டு சீசர்களை பன்னெண்டு பேரை தேர்ந்தெடுத்து பன்னெண்டு பேரை அவருடைய ஊழியத்தை அவர் போன பிறகு செய்ய வைக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம். அப்பொழுதுதான் பார்க்கிறேன், என் பின்னே வாருங்கள் என்று சொல்லி கூப்பிட்டு, நான் உங்களை, நீங்க மீன் பிடிச்சிட்டே இருக்கிறீங்க, மனுஷரை உங்களை பிடிப்பேன், பிடிக்கிறவளா நான் மாற்றப் போகிறேன். எது பெஸ்ட், மீன் பிடிக்கிறதா மனுஷனை பிடிக்கிறதா? ஆண்டவர் பாருங்க, இந்த உ- உலகத்துல வந்த பொழுது அவர் எதற்காக வந்தார்? ஜனங்களை ரட்சிக்க, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். அப்போ மீன் பிடிக்கிறதுன்னா என்ன? மீன் பிடிக்க விட்டு மனுஷரை பிடிக்கிறது என்னன்னா, கர்த்தருக்காக அ- அந்- ஜனங்களை ஆயத்தப்படுத்துவது, கர்த்தருடைய பக்கத்திலே ஜனங்களை இழுத்துக் கொள்வது. மீனை பிடித்தீங்க, இனிமேல் மீனை பிடிக்காதீங்க, மனுஷரை பிடியுங்கள். எதற்கு பிடிங்க? அந்த நித்திய ஜீவனுக்கு சொந்தக்காரர்களாய் மாறும்படி பிடிக்கிறலான ஒரு நல்ல ஊழியத்தை கொடுக்கும்படி அவர்களை அழைத்தார். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை அழைத்திருக்கலாம். எப்படி அழைச்சிருக்காரு? நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். என்ன செய்யணும்னே தெரியல.
நோக்கம் புரியல. எதற்கு நாம் வந்தோம், எதுக்கு சர்ச்சைக்கு வந்தோம், எதுக்கு ஜெபம் பண்றோம்? ஆனா வசனம் என்ன சொல்லுது பாருங்க. வசனம் என்ன சொல்லுது? உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாய் மாற்றும். மனுஷரை பிடிக்கிற ஒரு வாழ்க்கை தான். மனுஷரை பிடிக்கணும். உலகத்துல எல்லா ஆதாயப்படுத்தினா கூட எல்லா ஆதாயத்தை காட்டிலும் ஆத்துமா ஆதாயம் செய்கிறவன் ஞானவான் என்று சொல்லப்படும். ஆத்துமா ஆதாயம் செய்கிற பணி தான் உலகத்திலே பெரிய பணி. எத்து அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நான் கலெக்டர், இன்ஜினியர், அவரு இவர் ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பாத்தியம் பண்றேன், இத்தனை லட்சம் வருது, இத்தனை கோடி வருது, கூகுள்ல வேலை செய்யறேன், எனக்கு இத்தனை கோடி வருது, சுந்தர் பிச்சையோட ஜாஸ்தியா வருது அப்படின்னு நிறைய பேசிக்கிறாங்க. பணம் எவ்வளவு சம்பாதித்தாலும் பாருங்க, அது ஒரு முக்கியமான காரியம் அல்ல. பணத்தை வைத்து நமக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்றது அவ்வளவு ஆதாயம் ஒரு பெரிய காரியம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்ணுவது, ஒரு மனுஷனை பிடிப்பது, அதுதான் பாருங்க, நான் உன்னை மனுஷனை பிடிக்கிறவளாய் மாற்றுகிறேன் என்று கர்த்தர் சொன்னார். பேதுரு பாருங்க, அவன் படிக்காதவன், அவனுக்கு மீன் பிடிக்க தவிர ஒன்று தெரியாது. ஆனா அவன் மனுஷனை பிடிக்க புறப்பட்டு வந்தான். பிற்காலங்களிலே இயேசுக்காக அவ்வளவு பெரிய ஊழியம் பாருங்க. இந்த பேதுருவை கொண்டுதான் முத முதல்ல வசனம் சொல்லுகுது. என்ன சொல், இந்த கல் மேல் சபையை கட்டேன் பேதுரு தான் சொல்றாரு. பேதுருவை கொண்டு சொல்றாரு. பேதுரு பண்ண பிரசங்கம் உங்களுக்கு தெரியுமா? முதல் முதல்ல அவர் பண்ண பிரசங்கத்துல மூணாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. எப்படி தெரியுமா? மூணாயிரம் பேர் பாருங்க. மனுஷனை பிடிக்கிற வேலையில கர்த்தர் நம்ம வைத்திருக்கிறார். ஒரு ஆத்மாவும் கெட்டு போகக்கூடாது, ஒரு ஜனமும் அவர்கள் அழிவுக்கு போகக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் விரும்பின முடியல அப்படி செய்றார். இந்த நாட்கள்ல அருமையானோடே கர்த்தர் உங்களையும் மனுஷனை பிடிக்கிறேன் வா என்று கூப்பிடும் போது நம்ம என்ன செய்யறோம்? என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? உங்களால் முடியாதையா, என்னாலும் நடக்காது என்று சொல்லி நம்ம அநேக நேரங்களில் பேசி கொண்டிருக்கிறோம் அல்லவா? அல்ல தட்டி கொண்டிருக்கிறோம், ஆண்டுடைய வசனத்தை கீழ்ப்படியாம இருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், நம்முடைய வார் நம்முடைய நாம் செய்கிற எல்லா வேலையை காட்டிலும் பெரிய வேலை மனுஷனை பிடிக்கிற வேலை. அதனால அவங்க என்ன பண்ணாங்க? மீன் பிடிக்க தூக்கி போட்டாங்க, வலைகளை தூக்கி போட்டு இயேசுவை பின்பற்றி வந்தார்கள். அவர்கள் எல்லாரும் கல்யாணமானவங்க தான், அவர் குடும்பஸ்தர்கள் தான். ஆனாலும் இந்த குடும்பத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு கர்த்தருடைய வார்த்தையை கேட்கலாமே, கர்த்தருக்கு செய்தாய் செய்யலாமேன்னு வந்தாங்க. இன்றைக்கும் நீங்க கர்த்தருக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? மனுஷரை பிடிக்க வாயின்னு கூப்பிட்ட உடனே பேதுரு எல்லாவற்றையும் விட்டு வந்தான். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவருக்கு ஏதாவது செய்கிறோமா? ஆண்டவருக்காக அந்த நல்ல சுவிசேஷ பணியை செய்கிறோமா? சுவிசேஷ பணியில முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? நாலு பேருக்கு நல்லதை சொல்றோமா? நற்செய்தி சொல்றோம். நற்செய்தி என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்றதா நற்செய்தி. உலகத்துல நிறைய செய்தி இருக்கு. இயேசு பத்தி, ரட்சிப்பை பத்தி, பரலோகத்தை பத்தி சொல்வதுதான் குட் நியூஸ். அந்த குட் நியூஸை சொல்றோமா? அப்படியானால் கர்த்தர் உங்களை ஒரு பெரிய மீன் பிடிக்கிற அந்த வாழ்க்கையிலிருந்து, உலகத்தை பிடிக்கிற வாழ்க்கையிலிருந்து மனுஷரை பிடிக்கிறவர்களாய் மாற்றுவார். இந்த மனுஷரை பிடிக்கிறவன் உலகத்துல உள்ள காட்டுல பரலோகத்துல பெரியவனா இருப்பான். பாருங்க, உலகத்துல பெரிய பெரிய காரியங்களை செஞ்சிருக்கலாம். ஆனா ரெண்டு ஆத்துமாக்களை ஆதாயம் பண்றவன் ஞானவான்னு சொல்றார். இந்த நாளிலும் கூட ஒப்பு கொடுங்கள்.
மனுஷரை பிடிக்கிற வேலைக்கு உங்களை ஆயத்தப்படுத்தி கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்தீங்கன்னா இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உலகத்துல பெரிய வேலை என்ன வேலைன்னு சொல்லும்போது மனுஷரை பிடிக்கிற வேலை. அந்த வேலையை செய்வீங்களா? இயேசு அந்த வேலைக்கு தான் உங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை கூப்பிட்டு கொண்டிருக்காரு. நேரம் கிடைக்கும் போது செய்யுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். மனுஷனை பிடிக்கிறவர்களை கர்த்தர் தம்முடைய கரங்களை வைத்திருக்கிறார். இப்பொழுது உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, பேதுருவை கூப்பிட்டீர். உன் மீன் பிடித்த பேதுரு மனுஷரை பிடிக்கலாக்கிறவா என்று சொல்லி அவர் எல்லாற்றையும் விட்டு வந்தது போல இன்றைக்கும் ஆண்டவரே எங்களை அழைத்தால் நாங்கள் மனுஷரை பிடிக்கிற வேலையிலே ஆண்டவரே நாங்கள் இறங்கி செய்யத்தக்கதாக இருதயங்களை ஆயத்தப்படுத்தும். வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் நற்செய்தியை சொல்லும்படி, சுவிசேஷ பணியை செய்யும்படி அவர்களுக்கு உற்சாகப்படுத்தும், ஆசீர்வதியும். உலகத்தில் உள்ள எல்லா வேலையை காட்டிலும், உலகத்தில் உள்ள எல்லா சம்பாத்தியத்தை காட்டிலும் ஆண்டவரே உமக்கு ஓ மனுஷனை ஆதாயப்படுத்துவது, மனுஷனை பிடிக்கிற வேலை ஆண்டவர் பெரிய ஆயத்தமான வேலையா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நாட்கள் வேலையில எல்லாரும் ஆயத்தப்படுத்தி கொண்டு வாரும். இருதயத்தை செவ்வைப்படுத்தும், கிருபைக்குள்ளே மறைத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை உங்களை மனுஷனை பிடிக்கிற வேலையிலே கூப்பிடும்போது செய்ய ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து லோகோஸ் வார்த்தையை கேளுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.